போலியானவர்கள் யார்? போலி இறைவாக்கினர்கள் யார்? போலி இறைவாக்கினர்கள், போலியான உறவுகள், போலியான நட்புகள், போலியான அரசியல் தலைவர்கள், போலியான காதலர்கள், இவர்களை எப்படி இனம் கண்டு கொள்வது? உண்மையானவர்களுக்கு மத்தியிலும் இந்த போலியானவர்களை எப்படி இனம் கண்டு கொள்வது? இப்போ போலியான இறைவாக்கினர்கள், உறவுகள், பெற்றோர்கள், பிள்ளைகள் என்று ஒரு தரப்பினர் எப்படி இனம் கண்டு கொள்வது? போலி இறைவாக்கினர்கள் இவ்வாறு உண்மையை எடுத்துச் சொல்லாமல் இறை மக்களை மகிழ்விக்கும் விதத்தில் பேசுபவர்கள். வார்த்தையில் கசப்பு தன்மையோ கண்டிக்கும் தன்மையோ இருக்காது. இனிமையாக பேசுவார்களாக இருப்பார். தவறான போதனைகளை வழங்குபவர்கள். இறை திட்டத்தை விட தனது திட்டத்தை திணிப்பவர்கள். திருச்சட்டங்களை மையப்படுத்தாமல் தனது வாழ்வை மையப்படுத்தி வாழ்பவர்கள். மக்களை மயக்கும் விதமாக தங்களது உடைகளையும் தோற்றத்தினையும் வைத்துக் கொள்பவர்கள். பொருள் மீது அதிக ஆர்வம் செலுத்துபவர்கள். பொருளை ஈட்டுவதில் மட்டும் கவனத்தை செலுத்துபவர்கள். விவிலியம் மட்டுமே, விவிலியம் மட்டும் போதும் என்று வாழ்பவர்கள். வல்ல செயல்கள் என்னால் செய்ய முடியும், பேய்களை ஓட்ட முடியும், அல்லேலூயா அல்லேலூயா என்று கோஷம் பாட முடியும், இதனை கொண்டு ஆன்மீக வியாபாரம் நான் செய்வதால் எனக்கு இவ்வளவு கொடுத்தால் போதும் என்று ஆன்மீக வியாபாரம் செய்பவர்கள். அழகிய அறிவுபூர்வமான சொற்களை கொண்டு மக்களை மயக்குபவர்கள். இவர்களே போலியான இறைவாக்கினர்கள், போலியான நட்புக்கள், போலியான உறவுகள். இனம் கண்டு கொள்வோம். இதில் தந்தையர்கள் நான் எந்த வகையை சார்ந்தவர்கள் என்று நீங்கள் என் செயல்களை கொண்டே அறிந்து கொள்ளலாம். உண்மை இறைவாக்கினர்கள் இவ்வாறு சமுதாயத்தில் பொய் திரைகளுடன் சமரசம் பேசாத நெருப்பு சுவாலைகள், சமுதாயத்தில் அரசியல் குழப்பங்களிலும் ஒழுக்குச் சரிவுகளிலும் தனித்து ஒலிக்கும் ஒளிவாங்கிகள், கடவுளின் கருத்துக்களை ஓங்கி ஒலிக்கும் இறைவனின் குரல், பாச பிணைப்புகள், ஆசைகள் இவர்களுக்கு இவர்கள் அண்டாதவர்கள். அழகான ஆன்மீகத்தால் ஜெப உறவால் இறைவனோடு இறுக்கமாக கட்டப்பட்டவர்கள். அர்ப்பணித்தினாலும் கீழ்ப்படிதலாலும் தம்மை தகன பலியாகும் தியாக செம்மல்கள். தீமைகளை அஞ்சாது வேரறுக்கும் வீர வாள்கள். ஆம், அன்பின் சொந்தங்களை, யார் உண்மையான இறைவாக்கினர்கள், உறவுகள், நட்புக்கள், அன்றாடம் நாம் பயணிக்கும் இந்த சமூகம் போலியானதா உண்மையானதா? நீங்கள் காணக்கூடிய அருட்தந்தையர்கள், கன்னியர்கள், நாம் வாழக்கூடிய இந்த இனம் நம்மோடு இரண்டு வகையான மாஸ்க் இருக்கு. அது ஒன்று என்ன? ஒரு வகையான மாஸ்க் நான் போடலாம். திருப்பலியின் போது அழகிய உடை உடுத்தி கொண்டு அழகிய வார்த்தைகள் பேசுவதனால் நான் விவேக் ஃபாதர் எப்படிப்பட்டவர், பிரசங்கமா ஹா நல்லா பாடுறாருப்பா என்று நல்லவர் என்று கருத வேண்டாம். திருப்பலி முடிந்த பின்பு இரவு படுக்கும் வரை எனது வாழ்வு செயல் எப்படி இருக்கிறதோ அதை கண்டு இனம் கொள்வோம் விவேக் ஃபாதரு எப்படி என்று. வெறும் சொற்களை கொண்டு நம்ப வேண்டாம் இவர் உண்மையானவர் என்று. அவர்களுடைய போலித்தனம் உண்மையான வாழ்வில் தெரிந்துவிடும். இதை இனம் கண்டு கொள்பவர்களாக இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.